குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு இருபத்தி மூணு வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாம யோகம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை வியாதிபாதம், பின்பு வரியான். கரணம் மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை தைத்துள கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மாலை அதாவது பிற்பகல் மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை. வார சூலம் வடக்கு பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கு. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதே போல இன்னைக்கு வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், துர்கை வழிபாடு செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு சித்திரை நட்சத்திரத்தோட கொஞ்சம் ஆரம்பமாகுது. அதனால இன்றைக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்வது அனைவருக்கும் நன்மையை தரும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம ஏற்கனவே அதெல்லாம் சொல்லிட்டோம், அதெல்லாம் தேவையில்லை. இருந்தாலும் இன்னைக்கு முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பை தரும். அதே மாதிரி இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு எலுமிச்சங்கனியும் அது கூட வசமும் வச்சு கொண்டு போங்க. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு அங்க பிரதட்சணம் அப்படின்னு ஒன்று இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். அங்க பிரதட்சணம் பற்றி ஒரு மகிமை, என்ன மகிமை அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். ரிஷப லக்னம், லக்னத்திலே குரு பகவானும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கன்னியில் கேது பகவான், சிம்மத்தில் மாந்தி பகவான், துலாத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவானும் ராகு பகவானும், மேஷத்தில் புத பகவான். அங்க பிரதட்சணம் அப்படின்னா நிறைய பேர் நம்ம சில கோவில்களுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டு அங்க பிரதட்சணம் செய்வோம். இது எதற்காக செய்கிறோம்? சில பேரெல்லாம் ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. ஆனா இந்த செவ்வாய்க்கிழமையில் அங்க பிரதட்சணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். ஏன் அப்படின்னா செவ்வாய் என்பது இரத்தக்காரகன், நிலத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், முருகப்பெருமானுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், துர்கைக்கு சகோதரக்காரகன்.
வீடு, மனை, இதுக்கெல்லாம் வந்து நிலத்துக்கு இரத்த காரகனும் சொல்லலாம். உடல்ல இருக்கின்ற ஒரு சில நோய்கள், செவ்வாய்னா நோய் அப்படின்னு சொல்லலாம். இதையெல்லாம் தீர வேண்டும் என்றால் இந்த செவ்வாய்க்கிழமையில் அங்க பிரதட்சணம் செய்வது மிக சிறப்பு. சரி, இது எப்படி செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை, நெற்றி, நம்மளுடைய கரங்கள், தோள்பட்டைகள், மார்பு, வயிறு, கால் முட்டிகள், பாத விரல்கள், இது போன்ற அவயத்தில் இருக்கக்கூடிய அங்கங்கள் பூமியில் படும்படியாக வணங்கி வழிபடுவதே அங்க பிரதட்சணம். இதை வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் என்றும் சொல்வார்கள் அந்த காலத்தில். எனக்கு சகலமும் நீயே என்று இறைவனை நோக்கி சர்வ அங்கமும் படும்படி கோயில் பிரகாரத்தை சுற்றி வருவதே அங்க பிரதட்சணம். இந்த குறிப்பிட்ட கோயில்களில் தான் இந்த அங்க பிரதட்சணம் என்பது கிடையாது. ஆனா எல்லா ஆலயங்களிலுமே அங்க பிரதட்சணம் செய்யலாம். ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஒரு காரியம்னா என்ன, நமக்கு என்ன காரியங்கள் தேவை? இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு நாலஞ்சு விஷயங்கள் முக்கியமா தேவைப்படும். என்ன? ஒண்ணு, முதல்ல கடன் இருந்தால் கடன் அடையணும். இரண்டாவது, சில பேருக்கு வந்து திருமணம் திருமணம் அப்படின்னு சொல்லும்போது தாமதங்கள் ஏற்படும். அதே மாதிரி செவ்வாய் தோஷம், அதெல்லாம் பெரிய தோஷம்ன்றதே கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் குழந்தை பாக்கியம் இப்படியெல்லாம் தேவைப்படுவோர் இந்த செவ்வாய்க்கிழமை என்பது சேய் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இது வந்து ஜாமக்கோல் அப்படின்ற ஒரு இதுல வந்து இந்த சேய் அப்படின்றது வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யும் போது என்ன, அங்க பிரதட்சணம் செய்வது ரொம்ப ரொம்ப நன்மையை செய்யும். அதே போல இதுக்கு செய்வதற்கு முன்பு நம்ம உடலை தூய்மையாக்கி குளித்து முடித்து ஈர துணியுடன் பலிபீடம் முன்பு முதல்ல வரணும். நிறைய பேர் அப்படி இல்லை, தண்ணி ஊத்துனா அங்கிருந்தே உருண்டுகிட்டு வருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஈர துணியோட பலிபீடம் முன்பு வர வேண்டும். பிறகு கிழக்கு நோக்கி தரையில் உருண்டவாறு மேற்கு பக்கமாக உருண்டு வந்து பலிபீடத்தில் வந்து வேண்டுதலை முடிக்க வேண்டும். பொதுவாக கோவில்ல வலம் வரும்போது சரி, பிரதட்சணம் செய்வதனாலும் சரி, இடமிருந்து வலமாகத்தான் வர வேண்டும். இவ்வாறு இந்த மாதிரி ஒரு பிரதட்சணம் செய்து வணங்குவது நமக்கு நம்ம வேண்டும் வரத்தை அவர் கொடுப்பார். இது வந்து இயற்கையோடு இணைந்தது அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லல, சாஸ்திரமே சொல்கிறது. நாம் வாழ்கின்ற பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் போது நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றி வரும்போது சரி, இடமிருந்து வலமாகவோ சுற்றுகிறது. இயற்கையின் இந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் நாமும் இடமிருந்து வலமாக சுற்றி வந்து தெய்வங்களை வணங்குகிறோம். நம் வாழ்க்கை சக்கரமும் சுழல்வதற்கு இயற்கை என்ற ஒரு புள்ளி தேவை இல்லையா? அதை மையமாக வைத்துதானே நம் வாழ்க்கை இயங்குகிறது. நாம் தினசரி செயலின் ஆதாரமும் பணிகளின் மையமும் இயற்கையாகவே என்பதை உணர்த்தத்தான் நாம் இயற்கையோடு ஒன்றிய கடவுளை மையமாக வைத்து நம் ஆலயங்களில் சன்னதியை சுற்றி வருகிறோம். அதனால இந்த அங்க பிரதட்சணம் செய்யும் போது வேகமாக உருண்டு வரக்கூடாது. இஷ்ட தெய்வத்தின் மந்திரங்களை உச்சரித்தபடி அவயங்கள் பூமியில் நன்றாக படும்படி உருள வேண்டும். அவயங்கள் என்பது நம்முடைய உடல். பூமியில் படும்போது உடலில் உள்ள கர்ம பலன்கள் பூமியில் இறங்கி தெய்வ சக்தியிடம் கலந்து நமது பாவங்கள் தீர்க்கும். இதுதான் உண்மை. அந்த காலத்துலலாம் தேவர்களும் ரிஷிகளும் தேவகணங்களும் கூட இன்றும் பல ஸ்தலங்களில் சூட்சும வடிவில் வந்து இறைவனை தரிசிப்பதாக பல தலங்களில் வரலாறு சொல்கிறது. அவர்களது பாதம்பட்ட புனிதமான இடங்களில் இந்த அங்க பிரதட்சணத்துக்கு அதிகமான நன்மை உண்டு. அதனால இங் நீங்க ஒரு பெரிய கோவிலுக்கு வேண்டுதல் வச்சு, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கோ இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கோ எந்த சன்னதிக்கு எந்த ஒரு ஆலயத்துக்கு சென்று நீங்க உள்ளம் தூய்மையோடும் உடல் தூய்மையோடும் அங்க பிரதட்சணம் ஒரு உங்களுக்கு என்ன தேவை அதை வேண்டிக்கிட்டு செய்யுங்க, நிச்சயமா அது நிறைவேறும். நல்ல ஒரு பாடல் பெற்ற ஸ்தலத்துக்கு சென்று இதை செய்தால் இன்னும் நல்லது. பாடல் பெற்ற ஸ்தலம்னா என்ன? ஆகம விதிப்படி அங்க பூஜை புனஸ்காரம் செய்ய வேண்டும். அப்படி அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்துல நீங்க இந்த அங்க பிரதட்சணம் செய்யும் போது உங்க வேண்டுதல் அத்தனையும் நிறைவேறும். இது செய்து பாருங்கள். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். வர்த்தகம் தொடர்பான சிந்தனைகள்லாம் மேம்படும். இழுபறியாக இருந்து வந்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் விலகும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் குறையும்.
விமர்சன பேச்சுக்கள் எல்லாம் உங்கள் மீது இருந்ததெல்லாம் இன்றைய தினம் மறையக்கூடிய ஒரு தன்மை. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். இன்றைய தினம் செலவுகளும் நிறைந்த நாளாகும். சுபமான ஒரு நாளாகவும் சுகமான ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாமின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நல்ல தன வரவு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைய தினம் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் மறையும். எதிராக செயல்பட்டவர்கள்லாம் விலகிச் செல்வார்கள். வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். உத்தியோகத்துல சாதகமான நிலையெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். எதிலும் சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை. புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம், அதாவது அது தொடர்பான பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் சாதகமாக அமையும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். புதுமையான விஷயத்துல ஒரு தனிப்பட்ட ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதே போல ஒரு சில விஷயத்தில், அதாவது ஒரு சிறு காரியத்தில் தடை ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இன்றைய தினம் இருக்கு. தாயின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. அதே மாதிரி தேவையற்ற விஷயத்தில் நீங்க தலையை நுழைக்காதீங்க. செலவுகளும் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இருக்கு. வரவு நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். புனர்பூச நட்சத்திரக்கார மனதில் ஒரு ஆர்வத்தோடு எதையும் செய்வீர்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உறவுகளால், அதாவது அம்மா வழி உறவு, அதாவது தாய் வழி உறவுன்னு சொல்லுவோம், அந்த உறவுகளால் அலைச்சல்கள் ஏற்படும். இழுபறியான சில தன வரவுக்கான பேச்சு வார்த்தைகளுக்கு இன்றைய தினம் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. கலை சார்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல ரொம்ப அமைதியா போங்க, எதையும் பேசாதீங்க. உங்களை விட்டு பிரிந்தவர்கள் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் சாதகமான வாய்ப்புகள்லாம் உண்டாகும். இன்றைய நாள் தடங்கல்களெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான ஒரு சூழலும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மனசிற்கு பிடித்த வேலையை செய்து முடிப்பீங்க. அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் ஏற்படும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வண்டி வாகன வசதிகள்லாம் மேம்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு விலகும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாகவும் எதிர்பாராத தன வரவு நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வசதிகள் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமா அமைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். தடைபட்டு வந்த வருமானம் மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த செய்திகளெல்லாம் கிடைக்கும். முதலீடுகள் தொடர்பான செயல்பாட்டில் மட்டும் கொஞ்சம் வெளியில சொல்வதை, இப்போ ஒரு முதலீடு செய்யும் போது ஒரு ரகசியத்தை வச்சிருப்போம், அதை வெளியில சொல்லாம பாத்துக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட எதையும் அதை பத்தி பேசாதீங்க. புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்க உங்கள் மீது அதே மாதிரி குழப்பங்கள்லாம் தோன்றி மறையும். தேவையற்ற சிந்தனைகள் இருக்கும். குடும்பத்தாரிடம் மட்டும் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் உங்களுடைய முயற்சிகள்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில அனுபவங்கள்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல நிதானம் தேவை. இன்றைய நாள் பெருமை மிகுந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் இன்னைக்கு விலகும். மன தெளிவு ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோட இன்னைக்கு எதையும் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். கனிவான பேச்சுக்களால் வியாபாரத்தில் நன்மைகள் உண்டாகும். அதே போல மனசளவுல ஒரு சில நிகழ்வுகளால் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். நினைத்த வேலையில கவனத்தோடு செயல்படுவது மிகவும் நல்லது. உங்களுக்கு சக ஊழியர்களிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்கார் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். அரசு காரியங்களில் ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த சில தடைகள் எல்லாம் விலகி நன்மை நடக்கும். செய்கின்ற முயற்சியில வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகள் இன்னைக்கு கிடைக்கும். இப்ப வராது அப்படின்னு நினைச்சிருந்த பணம் கூட இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் கீர்த்தி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும்.
பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். தன வரவுகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள்லாம் கைகூடும். பலமற்ற பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். அதே போல விருந்தினர்கள் வருகை இன்னைக்கு வீட்டில் ஒரு மகிழ்ச்சியை தரும். வீடு மற்றும் வாகனம் பழுதுகளை சரி செய்வீங்க. நிர்வாக துறைகள்ல உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்றைய நாள் உங்களுடைய உழைப்பு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் இன்னைக்கு கைகூடக்கூடிய ஒரு தருணம். அனுகூலமும் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்கார வருகை ஏற்படும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதர வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. இறை சார்ந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. எதிர்பாரா சில உதவிகரம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீரும். தாய் வழியில இருந்து வந்த சில பிரச்சனைகள், பூர்வீக சொத்து தாய் வழியில இருந்திருந்தாலும் அதுவும் இன்னைக்கு ஓரளவுக்கு தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல மாற்றங்கள், ஒரு மாற்றமான ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு கிடைக்கும். எதிர்பாரா சில உதவிகரம் கிடைக்கும். சக ஊழியர்களின் மறைமுகமான ஆதரவும் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம்லாம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால தேவையற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். குடும்பத்துல அனுசரித்து செல்லுங்கள். மனதில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்க உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து சென்றால் இன்றைய தினம் மிக சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான செயல்பாட்டில் பொறுமையை கையாள்வது மிக மிக நல்லது. மறைமுகமான விமர்சனங்கள்லாம் அதனால சில மாற்றங்கள் ஏற்படும், கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. அலைச்சல்கள் இன்னைக்கு நிறைய இருக்கு. சந்திராசிரமம் இருக்கிறதுனால அலைச்சல்கள்லாம் நிறைய இருக்கு, கவனமாங்க இருங்க. இன்னைக்கு விநாயகர் பெருமானை வேண்டிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா மூணு தா தேங்காய் வாங்கி சூறக்காய் விட்டுட்டு போங்க தலையை சுத்தி. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எட்டாம் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில விஷயத்தில், அதாவது பேச்சிலும் சரி செலவுலையும் சரி, குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் அனுசரித்து செல்லுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.